100 ரூபா விடுவாங்க, 100 ரூபா விடுவானன்ற. இந்தா 800 800 கேக்குறாங்க. 800 800 800 800 800 800 800 விட்டுருவோமா? 800 800 800 800 800 குடுமா.
பரலா எத்தனை பரலா இருக்குதா?
நீங்க வாங்கிட்டியா?
வாங்கியாச்சு வாங்கியாச்சு.
வாங்கிட்டல.
ஆ 700 700 700 750 750 800 800 800 800 800 800 800 800 800 கொடுப்பா. 850 ரூபா ரெண்டு கூட கோலக்காசு வாங்கிட்டு 600 600 650 700 700 700 700 700 700 750 750 750 750 750.
பல்பு காசு வாங்கு.
வீடியோ எடுக்கிற, அதனால நான் எடுக்கல.
ஆமா, ஒரு 600. 500 500 500 500 500 500 500 500 500 550.
600 600 தரேன்.
550 கேக்குறாங்க கேக்குறாங்க.
அதான் 600.
550 550 600 600 600 600 600. பஸ் 850 ரூபாய். 600 600 600 650 700 700 700 700 700 700 700 700 700. எழுதிப்பா. மூணு
ஏய் பேனை எடுத்து எழுதுடா.
அவர்தான் கேமரா தின்னு அதுல போட்டு.
ஏ அங்கே போய் நின்னுக்கிறடா. இதோ 3 ஏழு
மூணு ஆளுக்கும் தம்பி வாங்கி.
750, 650, இன்னொன்னு 850, 650, 750, 850, 750.
850.
600 600 600 650 650 650 650 700 கொடுங்க.
எடுங்க, மீன் வருது, எடுங்க. இரு, இரு. மீன் போடுவோம். போய் எடுங்க. அப்பா, இன்னொன்னு போடுப்பா.
இன்னொன்று சைஸ் இருந்தா.
இங்கே கொடு, இங்கே கொடு. 1200, 1200, 1200, 1200, 1000, 1000, 1050, 1050, 1050, 1050. ரெண்டு மீன் தானே போட சொல்லு, போடு.
ரெண்டு மீன்.
1050, 1050, 100, 100, 1100, 1100, 1100, 1100, 1100. வாங்க, 150 ரூபா. 500, 500, 500, 600, 650, 650, 650, 650, 700 கொடு. 200 சில்லறை இல்லையா? யாரு?
ஒரு ஏழை கஷ்டம் தானே? 850, 750, 650, ஏழை கஷ்டம் தானே?
இது ரெண்டு போட்டு நம்மதான்.
ரெண்டு.
500, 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 500.
நீ வாய மூடுற முன்ன.
வாங்குறவங்க போல
இவன் வந்துக்கிறான். அவங்க வாங்குறது அவங்க கேட்டாங்க.
பெருசா போட்டு 500. அவ்வளவு சைஸா இருக்குதா?
நாலு அஞ்சு போடு வர வேற.
500, 500, 500, 500, மூணு மீன் 500, 500, 550. ஆடா, என்ன இது? 550, 550, 550, 550, 550, 550 கூட 600 கொடு. எடு, எடுத்து அப்படி வர போடு.
போல எடுத்து கவுர் போட்டு தூக்கு மூந்தா.
500, 500, 500, 500, 500. ஒரு மீன் 100 ரூபாய். 500, 500, 500, 500, 500, 500, 500, 500, 500, 500. கேக்குறாங்க 500, 500, 550, 550, 550, 550, 550. கூட 600.
வெள்ளிக்கிழமை வரமாட்டாங்க, யார் வருவா?
நான் வரமாட்டேன்.
எல்லாத்தையும் கதை சொல்லுங்க.
எடுத்துக்கோ, இந்தா எடுத்துக்கோ.
வேணாம் வேணாம், நீ எடுத்துக்க.
இன்னாடி இது? நான் இன்னைக்கு சொன்னா நாளைக்கு வரமாட்டாங்க. ஓனா எடுத்துன்னு போ.
இல்ல, நீ இன்னைக்கு ஆக்கி சாப்பிட்டேன் விடு.
இதோ எடுத்துக்கோ வா.
700, 700, 700, 700, 500, 550, 600, 600 ரெண்டு பேர்.
என்ன இது?
600, 600, 600, 600, 600, 600, 600 ரெண்டு பேருக்கு ஆயிருங்க. யாருக்கு? 600, 600, 600, 600, 600, 650, 650, 650, 650, 650, 650, 650, 650.
அது என்ன மீன் பாரு,
கொடுங்க 700.
கோலாவா வஞ்சிரமா?
அது போடல, போடு.
ஊடா ஊடா.
வாங்கம்மாப்பா, க்ளீன் பண்ணுமா?
நீ எடுத்து போடணும், நீ போடு எடுத்து.
பல்ப ஏய்
நீ வாங்கிட்டா அவங்கள எடுத்து போட சொல்லு.
அவன் 1000த்துக்கு
பல்ப, அந்த மீன் இந்த வரத்து மீனா?
அதுதான் எடுக்கிறாரு. அவங்க 1000 போய்
இல்ல இல்ல இல்ல, அவங்க மார்க்கெட்டு.
கடைக்கு எடுத்துன்னு போறாராம். ஏப்பா நீ வார?
ஆமா, ஒரு கூட கோலா காசு வாங்கிட்டியா? அக்காட்டி கொடுத்துருவா.
எப்படி காட்டு?
மூணு பர்லா காசு, மூணு கோலா காசுண்ணா. இது பர்லா காசு மூணு ஏலம். இது வந்து மூணு கூட 100 ரூபா அங்கே வர்த்திச்சு கொடுத்துடணும்.
வாடா இப்படி வளைய விடுறா. இங்கேயே போட்டியா?
போடுங்க, அங்கே போடுங்க.
போடா, வந்து கேட்டு எடுத்துன்னு போ.
என்ன போனா மீன் விற்க மாட்டேது.
ஒண்ணுமா எடை போட்டு
ஆள் இருக்கிறாங்க.
ஐயா, போம்மா, நீ துட்டெல்லாம் இது போடுவேன்.
5000, 5000.
என் வீட்டு பணத்தெல்லாம் ஜாக்கெட்லயே போடுறேன்.
5000, 5000.
இது வெள்ளையா
இப்ப எடை போட்டுருப்ப பண்ணி போடுறவங்களுக்கு போட்டுருக்கேன்.
என்ன 5000 கொடுத்தா
இவ்வளவு பேர் மீன் 4000.
இந்த கோலா எவ்வளோ? கோலா
கொடுத்தாங்களா?
ரெண்டு 1000 ரூபாய். எனக்கு ஏதாச்சும் விற்குமோ விற்காதோ.
யாருன்னா எடுக்கிறாங்களா?
ஒரு 5000 மேல விடுறாங்க.
கரெக்டாக சொல்லி கொடுங்க.
சொல்லு, 5000 விடு. இதோ அவர் வந்துட்டாரு, அவர் தாங்க.
இந்த கோலா 300 ரூபாய்.
இல்ல, அவங்க ஒரு வேலையை
மூணு இடையில போடுறியா, இடையில போடுறியா?
ஏதாச்சும் ஒண்ணு கொடுங்க, வியாபாரம் இல்ல.
ஒரு ரேட்டு கடை
500 கேக்குறேன், கொடுத்துருவா சூறை.
போதும்.
நம்ம கூலிக்கார அதை தூக்கி
சேனல் ஆரம்பிச்சு, யூடியூப் சேனல்.
ஏய், இதுக்கே நீங்க தூக்க போறாரு.
ஆ, நீங்க வேற, சும்மா ரெண்டு நாலு பேர் பிடிச்சிருக்காங்க. நான் வரட்டுங்க, நான் இடம் போட்டு சரிக்கா.
ஆ.
அது பரலாத்துக்குல அது இது குடுத்து வச்சேன்.